Hello everyone, I am Yanshan. இந்த காலகட்டத்தில் மனிதர்களால் கண்ணால் காணக்கூடிய கடவுள் என்று சொல்லக்கூடிய ஒரு துறைன்னு சொன்னால் அது வைத்தியத்துறை. அந்த வைத்தியத்துறையில் இருக்கிற வைத்தியர்களே அலட்சியமாக இருப்பது அந்த வைத்தியத்துறைக்கு ஒரு இழுக்கு ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் இந்தியாவில் உள்ள உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மீரட் வைத்தியசாலையில் இவ்வாறான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் நோயாளியானவர் விபத்து ஏற்பட்டு இரத்த வெள்ளத்தில் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் வைத்தியர் கதிரை மேல் உட்கார்ந்து கொண்டு மேசையின் மீது காலையில் வைத்து அலட்சியமாக தூங்கிய சம்பவம் மிகவும் கவலைக்குரிய விஷயமாக காணப்படுகிறது. இது தொடர்பான புகைப்படங்கள் இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் நோயாளியின் உறவினர்கள் வைத்தியர் உறங்கியதாகவும் வைத்தியரை எழுப்பியும் அவர் எழும்பவில்லை என்றும் இதனால் நோயாளி சிகிச்சை கிடைக்காமல் உயிரிழந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சம்பவத்தை அறிந்த வைத்தியசாலை நிர்வாகம் உடனடியாக செயற்பட்டு அந்த வைத்தியரை சஸ்பெண்ட் செய்துள்ளதோடு இது தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்காக மூன்று பேரை கொண்ட ஒரு குழுவை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இவ்வாறான வைத்தியத்துறையில் ஏற்படும் சம்பவங்கள் மிகவும் கவலைக்குரிய விடயமாக காணப்படுகிறது. அந்த வகையில் இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான செய்திகளுக்காக Vanakkam Tamilkaram சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.